அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
அவை எதுவுமே இல்லாமல் உங்களில் யாராவது முன்னேற முடியுமா? நான் நிரப்பப்படுவதை விரும்புகிறேன். எப்போதும் நான் நிரப்பப்பட வேண்டும். நான் பரிசுத்த ஆவியால் பல மடங்கு நிரப்பப்பட வேண்டும். ஆமென். அபிஷேகத்தின் அர்த்தம் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் அபிஷேகம் என்ற வார்த்தையை அறிந்திருக்கிறீர்களா என்று எனக்கு தெரியாது. வேதம் சொல்கிறது இயேசு அபிஷேகிக்கப்பட்ட ஒருவர், அதுதான் உண்மை என்று. 1 யோவான் சொல்கிறது, நமக்கு ஒரு அபிஷேகம் உண்டு, நாம் அபிஷேகிக்கப்பட்டுள்ளோம். அந்த அபிஷேகம் நம்மை கட்டுப்படுத்துகிறது. அந்த அபிஷேகம் வல்லமையின் ஆற்றலாகும். நாம் காரியங்கள் செய்வதற்கு அது ஆற்றல் தருகிறது. எனவே அப்படிப்பட்ட அபிஷேகத்தை நாம் மிக மிக உன்னதமானதாகவும் மதிப்புள்ளதாகவும் கருத வேண்டும். அபிஷேகம் பற்றி நீங்கள் படித்தால் அதன் உண்மையான அர்த்தம் அதை தேகம் முழுவதும் பெறுவது ஆகும். உங்களை வாசனை திரவியத்தில் நான் அபிஷேகிக்க விரும்பினால் அதை கையில் எடுத்து உங்கள் உடல் முழுவதும் அந்த வாசனையை பெறும் வரை அதை நான் தெளிப்பேன். சற்று தூரம் வரையில் கூட உங்களிடமிருந்து வரும் அந்த வாசனையை எல்லோராலும் நுகர முடியும். நாம் வாசனை திரவியத்தால் அபிஷேகிக்கப்படாமல் இருப்பதற்கு தேவனுக்கு நன்றி. நாம் பரிசுத்த ஆவியால் அபிஷேகிக்கப்பட்டுள்ளோம். நமது ஆரோக்கியம் முழுவதும் பரிசுத்த ஆவியானது பரவி உள்ளது. ஆமென். இன்று இதை செய்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் உங்களில் சிலருக்கு இது சரி, ஆனால் சிலருக்கு சரியில்லை. நேர்மையாக சொன்னால் சிலர் அப்படி இருக்கும் காரணத்தால் தான் உள்ளபடியே இதை நான் செய்கிறேன். ஆமென். ஏனென்றால் இங்குள்ள மக்களுக்கு மட்டுமல்லாமல் இதை டிவியில் பார்த்து கொண்டிருக்கும் மக்களுக்காகவும் நான் செய்கிறேன். அவர்கள் ஏதும் அறியாதவர்கள். நான் என்ன செய்கிறேன் என்று அவர்களுக்கு புரியாமல் இருக்கக்கூடும். அதற்கு ஒரு காரணம், அதில் பலர் அனுபவப்பட்டிருக்க மாட்டார்கள். இந்த தரிசனமும் வல்லமையும் அவர்கள் வாழ்வில் தேவைப்பட்டிருக்காது. காரணம், அது அவர்களிடம் இருக்காது. நம்மில் சிலரிடமும் இருக்காது. அதை எப்படி வாழ்வில் வெளிப்படுத்துவது என்று அவர்களுக்கு தெரிந்தும் இருக்கலாம், தெரியாமலும் இருக்கலாம். அதை எப்படி பாதுகாப்பதென்று அவர்களுக்கு தெரியாது, எப்படி மதிப்பிடுவது என்றும் தெரியாது. எனவே தான் பரிசுத்த ஆவியை துன்பப்படுத்தும் பல்வேறு காரியங்களையும் அவர்கள் தங்கள் வாழ்வில் செய்கிறார்கள். அதை எந்நேரமும் செய்கிறார்கள். நமக்கு தேவன் அளித்திருக்கும் இந்த ஈவை எப்படி மதிப்பிடுவது என்று இந்த வார இறுதியில் பேசப்போகிறேன். ஏனென்றால் நீங்கள் புதிய பிறவி எடுத்தால் அதில் பரிசுத்தாவி இருக்கும். உங்களில் எவ்வளவு பேரிடம் பரிசுத்தாவி உள்ளது என்பதுதான் எனது கேள்வியாகும். அது உங்களிடம் ஏற்கனவே உள்ளதா அல்லது பரிசுத்தாவி உங்களிடம் நிரப்பப்பட வேண்டுமா? எனவே நீங்கள் தேவனை கேட்க வேண்டும், பரிசுத்தாவியால் என்னை நிரப்புவீர், நிரப்புவீர், நிரப்புவீர் என்று. உங்களில் சிலர் மட்டும் அதில் நிரப்பப்படுவது சரியல்ல. அதை நிரப்புவதற்காக தேவனிடம் நீங்கள் ஜெபித்தால் அவர் உங்களில் வாசம் செய்வதற்கான இடத்தை நீங்கள் வழங்க வேண்டும்.
பரலோகத்தின் பின்கதவில் நுழைவதற்காக இயேசுவின் நாமத்தை சொல்ல முயற்சிக்காதீர்கள். உங்கள் திறந்த மனதோடு கேளுங்கள். தேவனே, இங்கு உள்ளேன், இது எனக்கு புரியவில்லை, எனக்கு என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை. உம்மிடம் நான் ஒன்று கேட்கிறேன், என்னிடம் உள்ளதையெல்லாம் நீர் எடுத்துக்கொள்ளும், என் வாழ்வில் நீர் விரும்புவதை மட்டுமே செய்யும் என்று கேளுங்கள். ஒன்று சொல்கிறேன், அதை நீங்கள் செய்ய விரும்பாவிட்டால் அதை பற்றி எனக்கு புரியவில்லை என்று சொல்லாதீர்கள். ஏனென்றால் நீங்கள் அப்படி சொன்னால் அது உங்களுக்கு கிடைக்காது. உங்கள் வாழ்வில் பரிசுத்தாவியின் வல்லமையை பெறுவது ஒரு வாத்தை பிடிப்பது போன்றதல்ல, அல்லது அது ஒரு உணர்வு மட்டுமல்ல. புரிகிறதா? அது கிருபையானது. அப்போஸ்தலர் 1:8, ஆனால் பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் வல்லமையை பெற்றுக்கொள்வீர்கள், எனக்கு சாட்சியாய் இருப்பீர்கள். இது மிகவும் அருமையானது. முன்பு என் திருச்சபையின் சுவிசேஷ குழுவில் நான் இருந்தேன். ஒரு நாள் முழுவதும் அந்த குழுவில் செயல்படுவேன். பிறகு வெளியே செல்வேன். ஒரு வாரத்திற்கு ஒரு முறை என் சிறிய குழு நண்பர்களின் வீட்டு கதவை தட்டுவேன். அவர்களோடு கூட இருப்பேன். நான் செய்ததை அவர்களும் செய்வார்கள். அந்த குழுவினர் என்னோடு இருப்பதற்கு சில நல்ல கருத்துக்களை சொல்வேன். மீண்டும் வெளியே செல்வேன். அந்த சுவிசேஷ குழுவில் இருப்பதற்காக உண்மையில் நான் மிகவும் பெருமைப்படுவேன். நான் பொய் சொல்லவில்லை, உண்மையில் அங்கு இருப்பதற்காக பெருமைப்பட்டிருக்கிறேன். அது நிஜம். ஆமென். நான் அந்த சுவிசேஷ குழுவில் இருப்பேன், தேவனை போற்றுவேன். ஆனால் என் வீட்டில் மூடிய கதவுகளுக்கு பின்னால் ஒரு இரவு பயங்கரம் போல இருப்பேன். எந்நேரமும் நான் பைத்தியமாக இருப்பேன், குழம்புவேன், கற்பனை செய்வேன், கட்டுப்பாடு இழப்பேன், பொறாமை, பேராசை, வெறுப்பு ஆகியவற்றோடு இருப்பேன். மீண்டும் ஞாயிறன்று சபைக்கு செல்வேன். <laughs> நான் பேசுவது உங்களில் எவ்வளவு பேருக்கு புரிகிறது? ஏன் கேட்கிறேன் தெரியுமா? நேர்மையாக சொன்னால் அந்த வழியில் நான் இருக்க விரும்பவில்லை. ஆனால் வேறு என்ன செய்வதென்று எனக்கு புரியவில்லை. உண்மையாகவே புரியவில்லை. பரிசுத்தாவியின் வல்லமை எனக்கு தேவை என்பதை நான் உணரவில்லை. பரிசுத்த ஆவியானவர் உங்களிடம் வாசம் செய்தால் வல்லமை பெறுவீர்கள், சாட்சியாக இருப்பீர்கள், சாட்சி சொல்ல மாட்டீர்கள். நான் சாட்சி சொன்னேன், ஆனால் என்னுடைய அன்றாட வாழ்க்கையில் சாட்சிக்கான வல்லமை என்னிடமில்லை. இப்போது நான் அதிகம் சாட்சி சொல்வதில்லை. காரணம், நானே ஒரு சாட்சி. நீ மக்களிடம் இயேசுவை பற்றி சொல்லாதே என்கிறீர்களா? ஆனால் நான் மக்களிடம் இயேசுவை பற்றி சொல்கிறேன். அது ஏன் என்று உங்களுக்கு தெரியுமா? ஏனென்றால் மக்களிடம் பல முறை நாம் இயேசுவை பற்றி சொல்ல வேண்டும். இயேசுவோடு இணைந்து நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். இயேசுவின் குணம் நமக்கு வேண்டும். ஆவியின் கனி வேண்டும். ஆவியின் ஈவு நம்மில் வெளிப்பட வேண்டும். அதுதான் இயற்கையை மீறிய வல்லமையை நாம் பெறுவதற்கான சிறந்த வழி.
அடுத்த அப்போஸ்தலர் அதிகாரம் 1 வசனங்கள் 4-5 பாருங்கள். அவை மிக அருமையானவை. அன்றியும் அவர் அவர்களுடனே கூடி வந்திருக்கும் போது அவர்களை நோக்கி, யோவான் தண்ணீரினாலே ஞானஸ்நானம் கொடுத்தான், நீங்கள் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள். ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார் என்று கூறுகிறார். ஆமேன். அவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? நீங்கள் காத்திருங்கள், காத்திருங்கள் என்று. வெளியே சென்று உங்கள் ஊழியத்தை தொடங்க முயற்சிக்காதீர்கள். எனவே வெளியே எங்கும் செல்லாதீர்கள், அந்த காரியத்தை செய்யாதீர்கள். பிதாவின் சத்தியத்திற்காக காத்திருங்கள் என்றார். அது பரிசுத்த ஆவியின் சத்தியத்திலிருந்து வெளிப்பட்டதாகும். அதுதான் உள்ளபடியே பெந்தகோஸ்தே வந்த நாளாகும். பரிசுத்த ஆவியானவர் பெந்தகோஸ்தே நாளில் வெளிப்பட்டதிலிருந்து நம் ஒவ்வொருவருக்கும் அவர் காணக்கூடியவராக உள்ளார். யாராவது அவரை அணுகினால் அவர்களை அவர் நிரப்புவார், அவர்களுக்கு வியத்தகு வாழ்வை தருவார் என்பதே உண்மை. சரியா? நீங்கள் ஒன்றை விசுவாசிக்க வேண்டும். இயேசு நமக்காக மரிக்காதிருந்தால் நாம் என்ன சொல்லுவோம் என்று தெரியுமா? என்னால் ஒன்றும் முடியவில்லை, நான் அப்படியே தான் உள்ளேன், நான் மிகவும் களைத்து விட்டேன், என்னால் எதையும் செய்ய முடியவில்லை, இது என்னால் செய்ய முடியுமா முடியாதா என்று தெரியவில்லை. கேளுங்கள். அநேக மக்கள் தாங்கள் முதுமையடையும் முன்பு, அதாவது அவர்களுக்கு 40 வயதாகி இருக்கும் போதே 90 வயதாகி விட்டது போல தெரிவார்கள். அதற்கு காரணம் அவர்கள் மரண பயத்தில் இருப்பார்கள். நீங்கள் பரிசுத்தாவியில் முழுவதுமாக நிலைத்திருந்தால் உங்களுக்கு 80 வயது ஆகியிருந்தாலும் 40 வயதானவர் போல்தான் இருப்பீர்கள். அப்போஸ்தலர் 1 வசனம் 8 பார்ப்போம். அது சொல்கிறது, நீங்கள் வல்லமையை பெற்றுக்கொள்வீர்கள் என்று. தேவனுக்கு வல்லமை உள்ளதை நான் அறிவேன். நான் பல வருடங்கள் திருச்சபைக்கு சென்றேன், ஆனால் என்னால் வல்லமை பெற முடியும் என்று யாரும் சொல்லவில்லை. எனவே உங்களிடம் யாரும் சொல்லவில்லை என்றாலும் இந்த இடத்தில் இருந்தபடி உங்களிடம் நான் சொல்கிறேன், 63 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ள இந்த நிகழ்ச்சியை உலகம் முழுவதிலும் டெலிவிஷனில் பார்த்து கொண்டிருக்கும் எல்லா நேயர்களுக்கும் சொல்கிறேன், நீங்கள் சைனாவிலோ ரஷ்யாவிலோ இந்தியாவிலோ ஆப்பிரிக்காவிலோ இருந்தாலும் நீங்கள் வல்லமை பெறலாம்.
நம் அன்றாட வாழ்வில் நாம் வல்லமையுடன் இருப்பதையே தேவன் விரும்புகிறார். நமக்கு ஏராளமான பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனால் நம் தோளில் உள்ள சுமையை தூக்கி எறிந்துவிட்டு தலையை உயர்த்தி சொல்வோம், என்னை பலப்படுத்தும் கிறிஸ்துவின் மூலமாக எனக்கு தேவையான எதையும் செய்வேன் என்று. எனக்கு எந்த ஒரு விடையும் இல்லை, எந்த ஒரு வழியும் இல்லை. ஏனென்றால் தேவன் எப்பொழுதும் எந்த நிமிடமும் என்னுடன் நெருங்கிய தோழமையில் உள்ளார். தேவனின் வல்லமை நமக்கு புரியாமல் இருப்பது ஒரு வியப்பல்ல. ஒரு கிறிஸ்தவளாக இருப்பது வெறுப்பாக உள்ளது. நான் செய்வதற்கு ஒன்றுமே இல்லை. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நான் வேறு எதையும் செய்வதற்காக காத்திருக்கவில்லை. தேவனுக்கு ஊழியம் செய்வது ஒன்று மட்டுமே எனக்கு பரவசமாகும். நீங்கள் பரிசுத்தாவியால் நிரப்பப்பட்ட தேவனின் தூதனாக இருக்கலாம். தினமும் நான் இப்படியாக ஜெபிப்பேன், பிறருக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்க இன்று நான் என்ன செய்ய வேண்டும், உமக்கு எப்படி ஊழியம் செய்வதென்று எனக்கு சொல்வீராக. உங்கள் பிரச்சனை தீர்வதற்காக நீங்கள் எங்காவது ஒரு இடத்தில் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தேவன் மூலம் நீங்கள் யாராவது ஒருவருக்கு ஊக்கம் அளிக்கலாம், சிலருக்கு நீங்கள் ஆறுதல் வழங்கலாம், சிலரை நேசிக்கலாம், சிலரின் தேவைகளை சந்திக்கலாம். பரிசுத்த ஆவி உங்களிடம் வந்தால் நீங்கள் வல்லமையும் பெறலாம், ஆற்றல், திறமை பெறலாம், வீரம் பெறலாம். பரிசுத்த ஆவி வரும்போது அது சாத்தியமாகும். உங்களிடம் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் ஒரு கிறிஸ்தவராக இருந்தால் நீங்கள் புதிய பிறவி பெறலாம். பரிசுத்த ஆவி உங்கள் மீது வரும். ஆனால் உங்களிடம் இருப்பதை நீங்கள் அறியாவிட்டால் உங்களால் எதுவும் சாத்தியமாகாது. அது ஒரு செலவாளியைப் போல் வாழ்ந்து பின்னர் பாப்பராகி இறப்பதை போன்றது. ஏனென்றால் எப்படி ஒரு வங்கிக்கு சென்று செக்கில் பணம் பெறுவதென்று அவர்களுக்கு தெரியாது. எனவே உங்களிடம் வல்லமை உள்ளதென்று நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். உங்கள் வாழ்வில் பரிசுத்த ஆவியோடு எப்படி ஒத்துழைப்பது என்பதை நீங்கள் அறிய வேண்டும். இந்த வாரம் முழுவதும் இதன் முக்கியத்துவம் பற்றியும், பரிசுத்த ஆவியால் வழி நடத்துவது பற்றியும், பரிசுத்த ஆவியை பாராட்டுவதை பற்றியும், நாம் எதையும் செய்வதற்கு முன்பாக தேவனிடம் செல்வது பற்றியும் நாங்கள் பேசப்போகிறோம். நாம் பலம் பெற தேவனை நாடுகிறோம், ஆறுதல் பெற அவரிடம் செல்கிறோம், ஆலோசனை பெற அவரிடம் போகிறோம், நமக்கு தேவையான உதவியை பெற செல்கிறோம். நமது பிரச்சனையை எப்படி தீர்ப்பது என்ற ஞானத்தை பெறுவதற்காக நாம் தேவனிடம் செல்கிறோம். கடந்த மாதம் என்று நினைக்கிறேன், நான் மிகவும் சோர்ந்து போயிருந்தேன். திடீரென்று ஒன்றை உணர்ந்தேன். என் உடல் நடுங்கினேன், வியர்த்தது. இந்த உலகில் என்ன தவறு நடந்தது என்று எனக்கு தெரியவில்லை, புரியவில்லை. நீ டாக்டரிடம் செல்ல வேண்டும், அவசியம் அவரை பார்க்க வேண்டும் என்று என் குடும்பத்தினர் கூறினார்கள். உடனே நான் சொன்னேன், இது குறித்து முதலில் ஜெபிக்க விரும்புகிறேன். அப்பொழுது அவர்கள் எல்லோரிடமும் அதையே நான் சொன்னேன். அது ஏன் தெரியுமா?
இன்று காலையில் தேவனுக்காக சிறிது நேரம் நான் செலவிட்டேன். அப்போது என்னிடம் என்ன தவறு என்று அவர் எனக்கு காட்டினார். அது மிக எளிமையானது. அதற்கு அதிக பரிசோதனை தேவையில்லை. அப்போது நான் சரியாக சாப்பிடவில்லை. சாப்பிடாமல் நீண்ட தூரம் பயணம் செய்தேன். நான் பணி செய்யும்போது எனக்கு மிக பசிக்கும். உடனே அதிகமாக சாப்பிடுவேன். அது என் உடலை மிகவும் பாதிக்கும். அதைத் தொடர்ந்து எனக்கு அதிகமாக தூக்கம் வரும். எங்காவது ஒரு இடத்தில் படுத்து உறங்க விரும்புவேன். இதை உங்களோடு நான் பகிர்வதற்கு காரணம், நீங்கள் தேவனிடம் முதலில் சென்றால் அவர் உங்கள் வாழ்வில் உள்ளவைகளை உங்களுக்கு புரிய வைப்பார். நான் ஒரு டாக்டரை பார்க்க வேண்டியிருந்தால் டாக்டரிடம் செல் என்று தேவன் சொல்வார். உடனே நான் டாக்டரிடம் செல்வேன். ஆமேன். என் உடலில் ஒரு பகுதியில் ஒரு சிறு பிரச்சனை இருந்தது. பல ஆண்டுகளாக என் ஒரு காலில் வலி இருந்தது. அதனால் கால் மரத்தது. எனவே காலை மடக்கி உட்கார்வது மிக கடினம். உடனே டாக்டரிடம் சென்றேன். தேவன் தாமே அதை எனக்கு தெரிவித்தார். அந்த வலியும் சுலபமாக தீர்ந்துவிட்டது. நமக்கு ஏன் நல்லபடியான வெற்றி கிட்டவில்லை என்பதற்கு ஒரு காரணம், நாம் வேறு எதையோ முயற்சிக்கிறோம். சொல்வது புரிகிறதா? நாம் ஒரு திட்டம் தீட்டி அதை தேவன் ஆசீர்வதிக்க விரும்புகிறோம். தேவனே, இது என் திட்டம், என் திட்டத்தை ஆசீர்வதியும். முதலில் நாம் திட்டம் போட வேண்டும். பிறகு அது வெற்றி பெற தேவனிடம் ஜெபிக்க வேண்டும். முதலில் நாம் ஜெபிக்க வேண்டும். பிறகு தேவனின் திட்டத்தை அறிய வேண்டும். ஆமேன். இன்று காலை என் தலைமுடியை கலர் செய்தேன். எந்த ஒரு பெண்ணும் அதை சரியாக செய்ய ஜெபித்தேன். என் தலைமுடியை வெட்டினேன். அப்போதுதான் என்னை பார்த்து கைத்தட்டுவது குறையாது என்று நினைத்தேன். பொதுவாக எல்லாவற்றுக்கும் நான் ஜெபிப்பேன். அது உண்மை தெரியுமா? ஒரு உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எல்லா விஷயங்களுக்காகவும் ஜெபிப்பது தேவனுக்கு ஒன்றும் பெரிய தொந்தரவாக இருக்காது. அவர் உங்களுக்கு உதவுவார். எனவே உங்களுக்கு தேவைப்படும் விஷயங்களுக்கான விடையை அவரிடம் கேளுங்கள். ரோமர் 7:6 பார்ப்போம். இப்பொழுதோ நாம் பழமையான எழுத்தின்படி அல்ல, நாம் தேவனை பின்பற்றுவதற்கு அதற்கான விதிமுறைகளை மேற்கொள்ள வேண்டும். இப்பொழுதோ நாம் பழமையான எழுத்தின்படி அல்ல, புதுமையான ஆவியின்படி ஊழியம் செய்வதற்காக நம்மை கட்டியிருந்த நியாயப்பிரமாணத்துக்கு நாம் இறந்தவர்களாகி அதிலிருந்து விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். எனவே இப்போது நாம் ஊழியம் செய்வது பணிவுடன், ஆனால் பழமையான எழுத்தின்படி அல்ல, ஆனால் புதிய நியாய விதிகளுக்கு பணிகிறோம். அது ஆவியின் புதுப்பித்தலாகும். அதுவே வாழ்வு. அல்லேலூயா. நாம் பரிசுத்த ஆவியால் வழிநடத்தப்படுகிறோம். நான் உள்ளபடியே நினைப்பதைத்தான் பேசுகிறேனா என்று சிலர் இப்போது அறிய விரும்புகிறார்கள். எனக்கு அதிகம் வயதாகிவிட்டதால் இதை பற்றி நான் கவலைப்படவில்லை. இந்த உலகம் ஒருவரை அன்போடு சீனியர் சிட்டிசன் என்று அழைப்பது மிகவும் பலனுள்ளதாகும். தேவுக்கும் எனக்கும் வயதாகவில்லை, நாங்கள் இளைஞர்கள். எனவே எனக்கு 70 வயது ஆகும்போது நான் பின்னோக்கி பார்ப்பேன். அப்போது என் வயது 69 ஆகும்.
<laughs> மிக்க நன்றி, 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 நன்றி. இப்படி எதையாவது பேசி நான் சொல்ல வந்ததையே மறந்துட்டேனே. ஒரு நிமிடம் காத்திருங்கள், இது அருமையான நேரம். அது மீண்டும் வர விரும்புகிறேன். அதிர்ஷ்டவசமாக நாம் விதியின்படி வாழ வேண்டியதில்லை. நாம் பரிசுத்த ஆவியால் வழி நடத்தப்படுவோம். இன்று எல்லோருக்கும் தேவைப்படும் ஒரு விஷயம் ஒரு பொது விதி, ஒரு நடைமுறை. இது அது எதுவும் ஒரு 3 அம்ச திட்டம், ஒரு 7 அம்ச திட்டம், அது இது வேறு எதுவும் எல்லாமும். சரி ஜாய்சி, இப்போது என் ஊழியத்தை தொடங்கலாமா? அதற்கு என்ன பதில் தெரியுமா? நீ தேவனை எதிர்பார்த்திடு, ஆனால் அதை தொடங்காதே. நீ தேவனை சார்ந்திரு, ஆனால் அதை தொடங்காதே. ஏனென்றால் அவரே ஆசிரியர், அவரே முடிப்பவர். அவர் ஆசிரியராக இல்லாவிட்டால் அவர் அதை முடிக்க மாட்டார். ஒருவேளை இப்படி நான் சொல்வது தவறாகவும் இருக்கலாம். ஆனால் நான் என்ன செய்தேன் என்றே எனக்கு தெரியவில்லை. எதனால் பரிசுத்தாவி என்னை வழிநடத்தியது என்றும் எனக்கு தெரியாது. ஒருவேளை நீங்கள் ஏதாவது செய்ய வேண்டியிருந்தால் உங்களுக்கு ஒரு 10 அம்ச திட்டம் தேவைப்படாது. உங்கள் வழியின் ஒவ்வொரு அடியிலும் பரிசுத்த ஆவியானவர் உங்களை வழி நடத்துவார். அவர் எதையாவது காட்டினால் ஒரு அடி முன்னே எடுத்து வையுங்கள். அதில் சிறிது பின்தங்கினால் ஒரு அடி பின்னே எடுத்து வையுங்கள். பிறகு சரியான வழி கிடைக்கும். ஒரு அடி வையுங்கள், அது சரியாகும். இன்னொரு அடி வையுங்கள், அதுவும் சரியாகும். சரி ஜாய்ஸ், இதற்கான நடைமுறை என்ன? உங்கள் நற்செய்திக்கான நடைமுறை என்ன? இதை உங்களிடம் சொல்வதில் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அது உறுதியாக இருக்காது. ஒரு உண்மை என்னவென்றால், அநேக நேரங்களில் நான் தயாரிக்கும் நற்செய்திகள் எனக்கு நன்மை தராது. ஏனென்றால் அதில் பாதி கூட நான் கடைபிடிப்பதில்லை. இருந்தாலும் அதை தயாரிக்கிறேன், அதை வைத்துள்ளேன். அது என்னுடைய தேவை. உண்மை என்னவென்றால் அதை என் வாழ்வில் நான் பயன்படுத்துவேன். ஆனால் அது நான் எழுதியபடி வரிசையாக இருக்காது. நான் நாளை போதிக்க வேண்டிய சில விஷயங்களை இப்போது போதிக்கிறேன். இருந்தாலும் அந்த விஷயங்களை நாளை மீண்டும் போதிப்பேன். நீங்கள் பரிசுத்தாவியால் வழிநடத்தப்படும் போது அப்படித்தான் நடக்கும். அது சிறிதளவு திகிலாகும். அது சிறிது திகிலூட்டுவதாக இருப்பதால் தான் அநேக மக்கள் பரிசுத்தாவியால் வழிநடத்தப்படுவதில்லை. அது முழுவதும் நமக்கு தேவை. 1 2 3 4 5 6. அப்படித்தான் நான் போதிக்கிறேன், அப்படித்தான் நான் முயற்சிக்கிறேன். இப்போது ஒரு நிமிடம் பரிசுத்தாவியின் ஈவுகளை பற்றியும் அதன் கனிகளை பற்றியும் நான் பேச விரும்புகிறேன். ஓ my my my. பரிசுத்தாவி தமக்குள் உற்பத்தி செய்யும் அந்த கனிதான் அன்பு, மகிழ்ச்சி, சமாதானம், பொறுமை, நன்மை, இரக்கம், அடக்கம் மற்றும் சுய கட்டுப்பாடு. எனவே என்னிடம் சுய கட்டுப்பாடு இல்லை என்று மீண்டும் சொல்லாதீர்கள். உங்களிடம் உள்ளதை நீங்கள் பயன்படுத்த விரும்ப மாட்டீர்கள். ஆனால் நீங்கள் மீண்டும் பிறந்துள்ளீர்கள். உங்களிடம் நிச்சயமாக சுய கட்டுப்பாடு உண்டு.
எனவே இது எனக்கு அதிகப்படியானது, நான் விளிம்பிற்கு சென்று விடுவேன் என்று மீண்டும் ஒருமுறை சொல்லாதீர்கள். மாறாக இப்படி சொல்லுங்கள், தேவன் என்னை பலப்படுத்துகிறார், என் வாழ்வில் நான் செய்ய வேண்டியதை செய்யக்கூடிய ஆற்றலை கிறிஸ்துவின் மூலம் எனக்கு அவர் வழங்குகிறார். ஆமென். பிறகு பரிசுத்த ஆவியின் ஈவு உள்ளது. அதை நான் காட்டுவேன். ஏனென்றால் அதை பற்றி முதலில் உங்களிடம் சொன்னால் அது போதுமானதாக இருக்காது. அடுத்து 1 கொரிந்தியர் அதிகாரம் 12 முதல் 7 வசனங்களை பார்ப்போம். முதலில் 1 கொரிந்தியர் அதிகாரம் 12 வசனம் 1 பார்ப்போம். அது சொல்கிறது, அன்றியும் சகோதரரே, ஆவிக்குரிய வரங்களை குறித்து நீங்கள் அறியாதிருக்க எனக்கு மனதில்லை. அதாவது இயற்கையை மீறிய விசேஷமான சக்தியை குறித்து இங்கு சொல்கிறார். அதை கிங் ஜேம்ஸ் அறியாமை என்கிறார். திருச்சபை உலகம் பரிசுத்தாவியின் ஈவு பற்றி எந்த அளவு அறியாமையில் உள்ளது என்று உங்கள் எல்லோருக்கும் தெரியுமா? நாம் எல்லோரும் அதில் இயங்குவதற்கு பதிலாக அதை பற்றி விவாதிக்கிறோம். 12 ஆண்டுகள் நான் திருச்சபையில் இருந்தபோது ஆவியின் ஈவுகளை பற்றி நான் கேள்விப்பட்டதில்லை. இங்கு வசனம் 7 சொல்கிறது, ஒவ்வொருவருக்கும் எல்லோருக்கும், எல்லோரும் சொல்வீர்கள், அதில் நானும் உள்ளேன் என்று. வசனம் 7 சொல்கிறது, அவனவனுக்கு அருளப்பட்ட ஆவியின் அருள் அநேகருடைய பிரயோஜனத்திற்கென்று அளிக்கப்பட்டிருக்கிறது. ஒருவனுக்கு ஆவியினாலே ஞானத்தை கற்பிக்கும் வசனமும் அறிவை உணர்த்தும் வசனமும் கொடுக்கப்பட்டுள்ளது. உங்களில் பெற்றோராயிருக்கும் எவ்வளவு பேர் ஞானத்தின் நற்செய்தி உங்கள் பிள்ளைகளுக்கு வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? பரிசுத்தாவி உங்களுக்கு அதை வழங்கிடும். ஆவியினுடைய இந்த ஈவுகள் ஒரு மேடையில் ஏறி நின்று காட்டுவதற்காக கொடுக்கப்பட்டதல்ல. ஆவிக்குரிய ஈவுகள் நமது அன்றாட வாழ்விற்காக கொடுக்கப்பட்டுள்ளது. அது அன்றாட வாழ்வில் எல்லா விசுவாசிகளுக்கும் உரியது. அந்த விசுவாசிகள் ஒருவரிலிருந்து ஒருவர் மாறுபட்டவராகவும் இருக்கலாம். அவர்கள் வாழ்வில் சிறிது வலிமையாகவும் இருக்கலாம். நான் தனிப்பட்ட முறையில் விசுவாசிப்பது ஆவியின் அந்த 9 ஈவுகள் எல்லாம் நமது தேவைக்கேற்ப வழங்கப்பட்டுள்ளது. நாம் விரும்பினால் தேவன் நமது வாழ்வில் அதை வாய்க்கச் செய்வார். நான் ஈவை பற்றி பேசியது எவ்வளவு விரைவாக உள்ளது என்று உங்களுக்கு புரிகிறதா? எனவே அதை பற்றி நாம் பேச வேண்டும். வார்த்தையின் ஞானம் என்ன என்பதன் இன்னொரு அர்த்தம் வார்த்தையின் பொது அறிவு. உண்மையிலேயே நீங்கள் தேவனுடன் நெருங்கிய தோழமையில் இருக்கும்போது எதையாவது தவறவிடலாம். ஒருவேளை உங்கள் கார் சாவியையோ அல்லது வேறு எதையோ தவறவிடலாம். அப்போது ஒரு நிமிடம் நின்று சொல்லுங்கள், தேவனே, அது எங்கே உள்ளது என்று எனக்கு காட்டுவீராக. உங்களிடம் ஒன்று சொல்கிறேன், இது 100% கிரியை செய்யும். அது மீண்டும் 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 நிகழ்ந்தபடி இருக்கும்.
நீங்கள் தேவனை சார்ந்திருந்தால் என்ன நடக்கும் என்பது உங்களுக்கு வியப்பாக இருக்கும். அது மற்றும் ஒரு வியப்பான விசுவாசமாகும். அது ஒரு விசுவாசத்தின் ஈவு. நம்மிடம் விசுவாசம் உள்ளது, அதே சமயம் விசுவாசத்தின் ஈவும் நமக்கு கிட்டும். நாம் செய்ய முடியாது என்று நினைத்த காரியங்களை எல்லாம் செய்வதற்கு அது ஆற்றல் தரும். அது எனக்கு புரியாததால் அநேக ஆண்டுகள் அதை பற்றி அறியாமல் இருந்தேன். ஆனால் விசுவாசத்தின் ஈவு மூலமாக தேவும் நானும் இந்த ஊழியத்தை வளர்த்தோம். இது இன்று நன்றாக உள்ளது. ஒவ்வொரு மாதமும் 2/3 பங்கு இந்த உலகில் உள்ள டெலிவிஷனில் தோன்றுவதற்கு எவ்வளவு செலவாகும் என்ற விஷயம் இங்கு கூடியிருக்கும் உங்களில் யாருக்காவது தெரியுமா? அதை பற்றி நான் சிறிதும் கவலைப்படுவதில்லை. இதை நான் செய்வதற்கான செலவை தேவன் எனக்கு வழங்குவார் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது. ஆனால் அது ஒரே நாளில் நிகழாது. தேவனோடு சஞ்சரிப்பதில் நான் வளர்ச்சி அடைந்தால் அவர் அதை நிகழச் செய்வார். அதே சமயம் நம் விசுவாசத்துக்கான ஈவு குறித்து நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் சிலர் நம்மை போல் ஏன் செய்வதில்லை என்று நமக்கு புரியாது. அது நமக்கு சுலபமாக இருக்கும். அதனால் தான் அதை செய்கிறோம். ஆனால் நாம் செய்வதை எல்லோரும் செய்ய முடியாது. தங்களுக்கு ஈவு உள்ளதை மட்டுமே எல்லோரும் செய்ய முடியும். எல்லாவற்றையும் எல்லோரும் செய்துவிட முடியாது. ஆமென். இங்குள்ள பலர் செய்யும் காரியங்களை என்னால் செய்ய முடியாது என்பது எனக்கு தெரியும். அதை செய்வதற்கான விசுவாசம் எனக்கு இருக்காது. அதை நான் செய்ய முடியாது. ஆனால் சிலவற்றை நாம் செய்வதற்கு தேவன் விரும்பினால், நீங்கள் சிலவற்றை செய்ய அவர் விரும்பினால், அதை செய்வதற்கான விசுவாசத்தை தேவன் உங்களுக்கு வழங்குவார். இது சரிதானே? கேத்தி என்ற ஒரு பெண் ஃபேஸ்புக்கில் எங்களோடு ஒரு விஷயத்தை பகிர்ந்தாள். நீண்ட நாட்களுக்கு முன்னால் நான் வழங்கிய ஒரு புத்தகம் அவளுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருந்து அவள் வாழ்வை மாற்றியுள்ளதாம். அவள் எழுதியதை உள்ளபடியே நான் படிக்கிறேன். உங்களின் அருமையான புத்தகமான நோயிங் காட் இன்டிமேட்லி புத்தகத்தை நான் மிகவும் நேசிக்கிறேன். நான் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டேன். அதன் பிறகு என் வாழ்வில் வியத்தகு மாற்றம் இருந்தது. எனக்கு 64 வயதாகிறது. இந்த அருமையான புத்தகத்தை எனக்கு பரிசாக வழங்கியதற்காக தேவனுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு காரணம் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவுபவர், நமது ஆலோசகர், நமது வழக்கறிஞர், நமது வழிகாட்டி. எனவே இயற்கையை மீறிய பரிசுத்த ஆவியின் வல்லமையை பெற்று சிறப்பாக வாழ்வதற்கான பசியோடு நாம் இருக்க வேண்டும்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு www.jmmindia.org உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.